Kongu Varan Thedum Varan திருமண தகவல் மையத்துலேருந்து நான் பேசுகிறேங்க. எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். வணக்கம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கவுண்டர் கேஸ்ட்டுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆஃபீஸ் கரெக்டாக இங்கே இருக்கிறதுனால எல்லா பேருக்கும் ரூட்டு தெரிய மாட்டேங்குது, மேப்பில் எப்படி பார்க்குறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி நம்மள்ட்ட கால் பண்ணி கேட்குறாங்க. ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் நம்ம ஆஃபீஸ் இருபது வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்குங்க. கவுண்ட்ரு கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இல்லை நீங்கள் ஒட்டன்சத்திரம் வந்தாலுமே நான் உங்களை பிக் பண்ணிக்குவேன். இல்லை உங்கள் ரிலேட்டிவ் நெய்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாரோட இந்த சர்க்கிளில் இருந்தாலுமே கூட அவங்கக்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எங்கே இருக்குன்னு கூட கேட்டுட்டு வாங்க. நம்ம எல்லா பக்கத்துலேயுமே ஜாதகம் வச்சுருக்கோம். ஒரு பதினஞ்சாயிரம் ஜாதகத்துக்கு மேலே வச்சுருக்கோங்க. பசங்க பொண்ணுங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, டாக்டர் ஃபீல்டில் இருக்கவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணுற பசங்க பொண்ணுங்க, எதிர்பார்ப்பு கம்மியாக இருக்கிறவங்க, நிறையா இருக்கிறவங்க, விவிஐபி விஐபி எல்லா லைன்லையுமே நம்மள்ட்ட ஜாதகம் அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்தை நான் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுத்துருவேன். இந்த ஊரில் தான் எனக்கு வேணும்னாலுமே அந்த ஊரில் இருக்கிற ஜாதகமே என்கிட்ட இருக்குங்க. என்னோடய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பது ஐம்பத்தி ஆறு முப்பது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலுங்க. இந்த நம்பருக்கு உங்கள் பசங்களோட ஜாதகமும் ஃபோட்டோ, பொண்ணுங்களோட ஜாதகமும் ஃபோட்டோ எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியே உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு எல்லாமே ஜாதகம் வந்துடும். இல்லை நீங்கள் ஆஃபீஸுக்கு நீங்கள் விசிட் பண்ணாலுமே நீங்கள் கண்டிப்பாக வரலாம். நீங்கள் வர்றப்போ கண்டிப்பாக நான் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நான் என்ன பண்ணி தர முடியுமோ நான் உங்களுக்கு ஓகே பண்ணி கொடுத்துருவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் விவசாயம் பார்க்குற தம்பி, மாப்பிள்ளை வீட்டில் விவசாயம் எதிர்பார்க்குற பொண்ணு வேணும், அதே மாதிரி ஐடியில் இருக்கிற பொண்ணு வேணும், நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்ப்பில் எங்கிட்ட சொல்கிறீங்களோ எல்லா விதமான ஜாதகமுமே கண்டிப்பாக நம்மள்ட்ட இருக்குங்க. டென்த்து, ப்ளஸ் டூ, அதேமாதிரி பிஎஸ்சி, பிஎட்டு, எம்எஸ்சி, நிறைய டிகிரி எல்லாமே இருக்குங்க. ரெண்டு டிகிரி, ஒரு டிகிரி, மாப்பிள்ளை ஐடி லைன் இருக்கணும், டாக்டர் லைன் இருக்கணும், வெளிநாட்டு மாப்பிள்ளை வேணும், நீங்கள் எந்த மாதிரி பொண்ணு வேணும், எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும், இந்த டிஸ்ட்ரிக்டில் தான் நீங்கள் வேணும்னு சொன்னீங்கனாலுமே அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பொண்ணுங்க ஃபோட்டோ, பசங்களோட ஜாதக ஃபோட்டோ எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. பத்து கிலோமீட்டருக்குள்ள தான் நாங்கள் பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குற தம்பியானாலுமே அதுக்கேற்ற மாதிரி நம்மள்ட்ட ஜாதகம் இருக்குது எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே. நீங்கள் எந்த ஜாதகம் வேணும்னு நீங்கள் நினச்சி கண்டிப்பாக கால் பண்ணுறீங்களோ அந்த விதத்தில் நான் எல்லாமே உங்களுக்கு ஓகே பண்ணி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.